தூக்கம் வருதா?
மனசாட்சி இல்லை.
மனசாட்சி இருப்பேன்னா சாப்பிடக்கூடாது. 2 ஹவர்ஸ் பிரிங்கிள்ஸ் வாங்கணும்.
தண்ணி குடி.
2 ஹவர்ஸ்க்கு தண்ணி குடிக்காத. டைம் என்ன? 12:40யா? 1:10 குடிக்கலாம். 1:30 குடிக்க சொன்னாங்க. 1 o'clock குடிக்கலாம். வீட்டுக்கு போகிறது கரெக்டாக இருக்கும். போனோடனே அருண் ஐஸ்கிரீமில் வந்து இது வாங்கி தருவேன், கிரேப் இது. ஓகேவா?
அதுதான்.
அது வாங்கி தரேன். லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் லஞ்ச் என்னது மதியம்?
பிரியாணி.
பிரியாணியா? கனவுல தான். என்னது தேங்காய் பால் கஞ்சி. So sad.
பெரிய தைலா
சின்னதான் அப்படிதான் இருக்கும். ஆனால் சொன்னேன்ல, அவனை எடுத்து எடுத்து காமிச்சல, நீங்க கூட ஹீல் ஆகுது ஹீல் ஆகுது. நீங்களே என்னை விட ரொம்ப சின்ன தையல் தான் உங்களுக்கு.
பெருசு.
பெருசு இல்லை சின்ன. நான் தான் பார்த்தேன்.
நாக்கு வச்சேன்.
அப்பா அப்படிதான் இருக்கும் எனக்கும். நான் சொன்ன இப்படி தையல் பிஞ்சு வருது எனக்கு அப்படிலாம் நான் சொன்னேனே. Same feeling, same blood. Morning எழுந்திரிச்சு என்ன குடிச்சிங்க?
ஜூஸ், watermelon juice.
என்ன ஜூஸ்? அப்புறமா எத்தனை தோசை?
தோசை 3 4.
4.
நேற்று நைட்டு வச்ச பாயா.
சரி, டாக்டர் என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது சொன்னாங்க?
இன்னைக்கு காலைல கால் பண்ணி எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க.
அப்படியா? நேற்று நைட் என்ன சாப்பிட்டீங்க? மட்டன் மஜ்பூஸ் ஜைத்தூன் ஆர்டர் பண்ணது.
அப்பெல்லாம் இல்லை.
ஹாட்டாக குடிக்கக்கூடாது சொன்னாங்க. டீ வந்து நேற்று நைட்டு ஒரு 12 o'clock ஒரு டீ.
நேற்று டீ குத்திங்களா?
ஆமாம், நேற்று நைட் டீ குடிச்சிங்க. அப்புறம் காலையில் ஒரு டீ. பெயின் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
நான் தாங்கிட்டு இருக்கேன்.
ஆனால் இல்லை இல்லை இல்லை, நான் என்னால் எனக்கு தெரியும். ஏன்னா ஜெரடால் போடுறதுனால இந்த சைடு வந்து ஒரு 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 டீஃபார்ம்டாக இருக்கு. இப்படி திரும்புங்க.
பீடா வாயின் ஆயிட்டேன்.
இந்த சைடு ஒரு இதுவாக இருக்கா? இந்த சைடு இப்படி போல அரைஞ்சா எப்படி இருக்கும்? ஆனால் சாப்பிடலாம் முடியுது மாஷல்லா.
நான் அந்த பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அந்த சைடு கை வைக்க வேணாம் சொல்லிட்டாங்க. பானிபூரி சாப்பிட முடியுமா இன்னைக்கு?
வாய்ப்பு இல்லை.
அப்படிதான் சொல்லுவீங்க. வீடியோ எடுத்து அனுப்புறேன்.
இது நீ நேற்று பார்த்துக்கிறது அந்த வீடியோ
இந்த வீடியோ டெஃபினெட்லி I upload.
எங்கே எதில் போடுவீங்க? நீங்களே போட்டு பார்த்துப்பீங்களா?
Irfan's View.
புதுசாக எதுவும் ஆலியா ஸ்வீட் ஆரம்பிக்க போகிறீங்களா?
இங்கே நைஸ்ல. அப்புறமா அப்டேட் பண்ணுறேன் கைஸ். Bye bye.